ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. சொல்லாமல் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நினச்சதுக்கு மாறாக ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னென்னா, புள்ளிகாங்கில் இருக்கிற Poornima வந்துட்டு நம்ம கமலஹாசன் அவர்கள் வச்சு செய்கிறாரு. அதே மாதிரி மாயா பண்ண விஷயங்களையும் கேட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இங்கே என்னென்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இந்த வீடியோ ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருந்தேன். கமலஹாசன் அவர்கள் இந்த புள்ளிகாங்கில் இருக்கிற ஒரு சில பேருக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால இவருடைய மரியாதையை அங்கே வந்து நிறைய பேர் வந்து கொச்சப்படுத்துகிற மாதிரி விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் எஸ்பெஷலி இந்த டான்ஸ் மாரத்தானில் வந்துட்டு காசை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது நம்ம மாயா வந்து டபால்னு பேக் அவுட் அடிச்சிருப்பாங்க. எப்பா இந்த விளையாட்டுக்கு நான் வரல, கண்டிப்பாக நான் மாட்டிப்பேன், நீங்கள் என்ன வேணாலும் சொல்லி தப்பிச்சுப்பீங்க, என்னால் பண்ண முடியாது, அதனால் நான் இந்த விளையாட்டுக்கு வரல, அந்த காசை எனக்கு திருப்பி கொடுத்துருங்கன்னு கேட்டிருப்பாங்க. அப்போ Poornima வந்து அது எப்படி இவ்வளோ நாள் நம்ம கேங்காக வந்துட்டு இப்போ மட்டும் நீங்கள் வந்து தனியாக போகிறேன்றீங்க, அதெல்லாம் கிடையாது, நம்ம ஒன்றா இருப்போம், என்ன வேணாலும் சொல்லி சமாளிச்சுக்கலாம், ஏங்க என்ன பொய்யா சொல்ல தெரியாது, நம்ம எவ்வளோ பேசியிருப்போம் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக பேசியிருப்பாங்க. நமக்குமே செம்ம டென்ஷனாக இருந்திருக்கும். ஏன்னா இவர் வந்துட்டு பண்ண ஒரு சில விஷயங்களால் சப்போர்ட்டால் அவங்க எவ்வளோ கேவலமாக நினச்சிருக்காங்க பாருங்கள் நம்ம கமலஹாசன் அவர்களை அப்படி சொல்லியிருந்தோம். இப்போது அந்த விஷயங்கள் அவரோட காது கேட்டி அதை பார்த்துட்டார் போல இருக்கு, சரிங்களா? இப்போ வந்து பங்கமாக வச்சு கலாய்க்கிறாரு, கேட்குறாரு. ஆக்சுவலாக எதுக்காக கேட்குறாருன்னா, ஒரு ஒருத்தராக கேட்கும்போது நம்ம Poornima வந்து கையை தூக்கியிருக்காங்க போல இருக்கு. இவர் வந்து கவனிக்காமல் அடு அடுத்தவங்களை பேச சொல்லியிருக்காரு. அப்போ இவங்க வந்துட்டு கையை தூக்கியிருக்காங்க. இவர் கேட்குறாரு, என்ன Poornima கையை தூக்குறீங்களே என்னாச்சு அப்படின்னும் போது, இல்லை சார் என்னை நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்போது அவர் சொல்கிறாரு, அது வந்து வேணும்ட்டு தான் பண்ணேன் அப்படின்னு கலாய்க்கிறாரு. அதுக்கப்புறம் சொல்ல ஆரம்பிக்கிறார், ஃபயர் ஆகுறாரு. என்ன வேணால் நீங்கள் சொல்லுவீங்க, நான் கேட்டுப்பேன் இல்லையா, ஆ ஏன்பா ஒரு பூ எடுத்துட்டு வாங்க, அவங்க வந்து யார் காதில் வந்துட்டு பூ வைக்கணும்னு முடிவு பண்ணட்டும், அதை வந்து அதுக்கப்புறமா நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி வச்சு செய்கிறாரு. அதுக்கப்புறம் ஆனால் நீங்கள் என் காதுலையும் இங்கே இருக்க ஆடியன்ஸ் காதுலையும் வைக்க முடியாது, ஏன்னா இங்கே மொத்தம் மூணு கோடி பேர் பார்த்துட்ருக்கோம் அப்படின்ற மாதிரியும் ஒரு கருத்தை வைக்கிறாரு. ஸோ மூணு கோடி பேர் பிக் பாஸை பார்க்குறாங்க போல இருக்கு, ரைட்டு அப்புறமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஸோ உங்கள் திட்டம் நான் வந்து கேட்கும்போது என்ன வேணால் போய் சொல்லி சமாளிச்சுக்கலாம் தானே அப்படின்போது Poornima வந்துட்டு அப்படியே ரொம்ப அப்படி கடுமையாக பேசுகிறாங்க. இவ்வளோ பெரிய விஷயம் வந்து அவர் கேட்குறாரு, இல்லை சார் நான் அப்படி சார் ஏதாவது சொல்லலாம்ல, அங்கே வந்து அவர்கிட்ட எகிரிக்கின்னு போகிறாங்க. இல்லை சமாளிக்கணும்னு நினச்சா என்ன வேணாலும் சொல்லி சமாளிக்கலாம் தான் நான் சொன்னேன் அப்படின்போது அவர் அதான் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அதானே, அதை தான் நான் கேட்டேன் அப்படின்னு பங்கமாக வச்சு செம்ம செய் செய்ன்னு செய்கிறாரு. செம மாசாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு கமலஹாசன் அவர் எல்லாரையுமே வச்சு செஞ்சால் நல்லாயிருக்கும். ஆனால் நடுவில் நடுவில் வந்துட்டு அவருக்கு என்ன ஆயிருதுன்னு தெரியல, வேதாள முருகை மரத்தில் ஏறின மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணுற போது நம்மளுக்கு செம காண்டாகுது. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி கமலஹாசன் அவர்கள் வேறு எந்த விஷயங்கள்லாம் கேட்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் ஒரு குறும்படம் பற்றின விஷயமும் இருக்குது, அதை நான் அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். பாய் நண்பர்களே.